நான் எதிர்பார்த்த மாதிரியே முக்கால் கிலோக்குல ஒரு குஞ்சு பிடிச்சாச்சு. ஆனால் வந்து இது தவறாக நினச்சிக்காதீங்க. இங்கே பாருங்க, இந்த கோழி முட்டை குஞ்சு தான் இது. நான் வாங்கிட்டு வந்துட்டு அதை தவிர்த்து இதில் ஆறு குஞ்சு பொரிச்சு மூணு குஞ்சு செத்து போச்சு, காணாமல் போயிடுச்சு. அப்படி போகிறதுக்கு நம்ம சாப்பிட்டா ஏதோ பிரயோஜனமாக இருக்கலாம். ஏன் காயத்ரி? போங்க போங்க, அவ்வளோதான். நீங்களே ஃப்ரீ ஆயிடுச்சு.
மட்டும் வெளியே
அடகாத்திருக்கு கம்னு போ போ. இந்த குஞ்சை பிடிச்சி இப்படி ஆட்டுறாங்கிற. ஏ போ, நீங்களாம் போங்க, உங்களால் ஒன்றும் பண்ணல, போங்க போங்க. பாருங்க எத்தனை குஞ்சு இருக்குது பாருங்க. இதெல்லாம் எனக்கு வேண்டாம், ஒன்று மட்டும் முடிச்சுட்டு நான் போதும். நானும் எப்பயாவது வந்தால் ஒன்று முடிக்கிறேன். எங்கள் அம்மா ஒன்றும் சொல்லாது.
போ வெளியே போ.
போ போ விட்டுக்கிறேன்ட்டு எங்கள் அம்மா சரின்றுச்சுங்க. கூண்டுக்குள்ளே மட்டும் விட்டுக்கிறேன், ஒரே கூண்டுக்குள்ளே.
அதுதான் நான் பெருசான பிறகு நீ நல்லா
மூ ஆறு குஞ்சு இருந்தது, இங்கே ஒன்று மூணு காணோம்ல. அப்புறம் நான் எனக்கு இருந்தால் கொடுத்துருந்தா கூட அது இருந்திருக்கும்ல.
பூனை புடிச்சிருக்குது சாமி.
பூனை பிடிச்சிருச்சு. அப்புறம் உங்களுக்கு ஒரு காயை நான் ஒன்று எடுத்தால் மட்டும் இப்படி பேசுங்க.
ஐயோ நீ புரிஞ்சுக்காத பேசுற.
உங்கள் நான் பூனை பிடிச்சி எடுத்தால் பரவாயில்ல, நான் வளர்த்தக்கூடாது.
இல்ல புரிஞ்சுக்காத பேசுற நீ.
போ நீ. இதுக்கு மேலே நாங்கள் பொறுமையாக இருக்க முடியாது. இவங்க நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்றாங்க. எங்கள் வீட்டில் எத்தனை கோழி குஞ்சுகள் பார்த்தீங்களா? நான் வாங்கிட்டு வந்து குஞ்சு குட்ட கோழியே கிட்டத்தட்ட ஐம்பது குஞ்சுக்கு மேலே பொரிச்சிருக்கேன்டி. எச்சாவே இருக்குது.
ஆ கம்மியா தான்.
ஆனால் இந்த குஞ்சு வந்து ரொம்ப, ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி குஞ்சு.
ம்
இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு குஞ்சை பிடிச்சி செய்ய போகிறேன்.
நீங்களும்
காயத்ரி?
செய்ய போறீங்க.
ம், நான் செய்ய போகிறேன். ஏன்னா என் மேலே பழி போட்டுறாதீங்க அப்படிங்கிறியா?
ஆமா
உங் நீங்காச்சும் உங்கள் அம்மாவாச்சுங்கிறியா?
ஆ அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
திறந்துட்டே இல்லையா?
திறந்துட்டு இருக்கிறேன்.
நீ வந்து இப்படி பண்ணக்கூடாது, இப்படியே விட்டுறணும்.
ம்
எப்படி அது வந்து நொடுங்கி இருக்கிற இடத்துலயே தெச்சா நீ ஓடி நிமித்துனீங்கன்னா.
எப்படி
இவன் பார் ஜட்டி ஓடாமல் சுற்றிட்டு இருக்கிறான்.
இதை போட்டு விடுங்க. இங்கே சட்டியா.
இந்த கோழி குஞ்சை பிடிக்கலாமா, அந்த கோழி குஞ்சு? இந்த இந்த கோழி குஞ்சு, இந்த வெள்ளை கோழி நான் தான் வாங்கி விட்டது. சொல்கிறக்கூடாது, நம்ம அம்மாவுக்கு தான் வாங்கி கொடுக்குறோம். இங்கே இதுக்குள்ள ஒன்று இருக்குது பாருங்களா, இதுதான் ஏகப்பட்ட குஞ்சு பொரிச்சிருக்கு இந்த கோழி. இது வந்து கசாப்பு கடையிலேருந்து காப்பாற்றி கொண்டாந்தேன், நல்லா குஞ்சு பொரிச்சிருக்குது. இதுவும் கசாப்பு கடையிலேருந்து காப்பாற்றி கொண்டு கொண்டு வந்துருக்கிறேன். எல்லாமே எல்லா குஞ்சுமே பார்த்திங்கன்னா பொடியாக தான் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் சொல்லாது, பெருசாக இருந்தால் பிடிச்சிட்டு போடாதுன்னு சொல்லு. மேக்ஸிமம் ஒரு முக்கால் கிலோ சைஸ் இருந்தால் கூட ஆகு. பாருங்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா. இங்கே ஆக்கி இங்கே கூட மாட்டேங்கிறாங்க, புரட்டாசி மாதன்றாங்க. இங்கே இந்த சைனா நாவர் கூட்டிருக்குறாங்க. இது குடும்பத்தோடு சமைச்சு சாப்பிட்றக்கு. எல்லா குஞ்சும் ஒரே சைஸில் தான் இருக்குது, எல்லா கோழி குஞ்சுமே.
ஆமா
கருப்பு கோ நாய் கம்முன்னு இருந்துச்சா கத்தாம
அதான் கத்துச்சு நம்ம வந்ததுக்கப்புறம் தான்.
வந்தங்காட்டின்னு, இல்லைன்னா கம்முன்னு இருந்துக்குது.
ஆ
லில்லி வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கொடுத்துட்டோம், அவங்க வந்து வாங்கி வ வச்சுக்கிறேன்னா கொடுத்துட்டோம்.
ஆ ஆமா சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க. ம்
ஏன்னா நான் இது வாடகை வீட்டில் வச்சுட்டு விற்க முடியுன்ட்டு.
ஆமாங்க.
இங்கே ஒரு கோழி அடை அடையில் வச்சுட்டு ஓடிடுச்சாட்டுக்குது, வைக்கணும்.
அடையில் ஊந்துருக்கு அந்த கோழி.
இங்கே தான் ஒரு கொஞ்சம் கோழி படுத்துருந்தா,
ஆமா அதில் தான் படுத்துருக்கு. அந்த கால் ஒன்று உண்டுதுன்னு சொன்னாங்கல்ல,
அந்த கோழி எடுத்து விடணும் அதுக்குள்ளே.
அது வந்து படுத்துக்கு தீனி திங்கிட்டு போயிருக்கு.
சரி சரி சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சாவல் பார்த்தீங்களா இங்கே இருக்குதுடி. நான் தான் கண்டு சொன்னேன்ல ஒரு கொஞ்சம் இருந்ததா, இந்த கோழி தாங்க.
ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. இரு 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 இரு, பயப்படாது பயப்படாது பயப்படாது. ஏய் ஏய், பயப்படாது பயப்படாது.
இந்த பக்கம் வாடி.
ம் போ. எப்படி காப்பாற்றி விட்டனா?
ஆ போயிட்டு கண்ணு தெரியாம வந்துச்சாடங்க.
இங்கே தான் இருந்துச்சு, நான் கண்டு பிடிச்சேன்ல. படுத்துக்கு படுத்துக்கு போ, படுத்துக்கு. ஏய் ஏய் வேண்டாம், ஏய் வேண்டாம், வேண்டாமா வேண்டாமா வேண்டாமா.
பாத்து சாமி.
பிடிக்கணுமா உனக்கு? இந்தா கொன்று போடுவ நீ. இவன் கோழி குஞ்சு பிடிக்கிறதுக்கு எப்படி ஓடுறான் பாருங்க. பிச்சிராத. ஆ விட்டுரு விட்டுரு. சமத்து தங்கக்கிட்டியே. போது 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 போது. இங்கே பாரு, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்க ஓடுறது பாரு. ஏய் ஏய் வேண்டாம் வேண்டாம் சார், வேண்டாம்மா வேண்டாம், பாவம். ஆ பாவம் பாவம். ஏங்க காயத்ரி, இவன் பாரு கோழி குஞ்சு பிடிக்க ஓடுறான்.
தம்பி விட்டுரு தம்பி.
இங்கே பாரு, ஏ அழகு, இங்கே பாரு. இது கூட விளையாடு, இந்த இது கூட விளையாடு. ஏ அழகு சவுண்டை பாரு. ஆ இவன் தான் கத்துறது, வித்தியாசமாக கத்திட்டு இருக்கிறான் பாரு.
என்ன வித்தியாசமா கத்தி. ஓ சாமி.
இது எப்படி அழகாக வருது பாரு ஒடியே இருந்துட்டு.
ஆமா கருப்பு அழகா இருப்பான்.
சரி, நான் குட்டி தான் நல்லது, பெண் குட்டி வேண்டாம் சாமி, வேண்டாம் பாவம், நசுக்காத வேண்டாம்.
பட்டு கீழே விட்டுரு, பட்டு கீழே விட்டுரு, பாவம்மா விட்டுருமா ப்ளீஸ்மா. தங்க கீழே விட்டுருடி.
பாரு உன் பையன் பண்ணுற சேட்டை இங்கே பாரு.
ஓ மயிலம்மா தூக்கிட்டு ஓடுறாங்க அவன்.
தூக்கிட்டே எப்படி வீசுறான் பாரு.
சுச்சு அப்படி பண்ணக்கூடாது சாமி, பாவம் அது வலிக்கும். முரட்டுத்தனமா விளையாடுற.
ஏய் ஏய்
ஏய் கருப்பா கம்முனு அடிக்கக்கூடாது, கம்முனு ஓடிடு.
பரவாயில்ல, கருப்பு நாய் குட்டி நல்லா செட் ஆயிடுது.
ஆ அத்தை இப்படிதான் கருப்பா கருப்பா அப்படின்ட்டு இருப்பாங்க.
சரி, இவங்களுக்கு இது செட் ஆயிடுச்சு, பரவாயில்ல வளர்த்திக்கிட்டு.
ம் கருப்பா இது
நான் ஒரு குஞ்சாவது பிடிச்சிட்டு போய் நீ செய்யாம விட்றதில்ல. ஏதாவது ஒரு பெரிய குஞ்சா பிடிச்சி தொலாவிட்டு இருக்கிற கிடைக்கவே மாட்டேங்குது.
தொலாவிட்டு இருக்கிற சிக்க மாட்டேங்குதுங்க.
இங்கே இருங்க ஒரு சேவல் இருக்குது.
ஒண்ணு நாவ இருக்கு, இன்னொன்னு வந்து வேப்பம்பாயத்து மாரியம்மாவுக்கு
மாரியம் பாரு, சாமிக்கே எல்லாத்தையும் விட்டாங்க, நான் என்னத்தை பிடிச்சி திங்கிறது. இது வேறு லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்களா? Love birds love birds love birds love birds தக்க தீமித்தா
பாடுது பாரு. ஆ
இந்த தாளத்திலா தக்க தீமித்தா.
ஓ கீழே போ. ஏய் திண்ணில பேண்ட் சொல்றேன். ஓடு கீழே ஓடு,
இந்த ஒரே விளாக் எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எட்டு நிமிஷத்துக்கு.
ஓடு கீழே ஓடு, கீழே போங்கலாம், ஓடு கீழே போ, கீழே போ.
போர் அடிக்குதா போர் அடிக்கலையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை கமெண்டில் பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி லென்த்தாக போடுறதா சிம்பிளாக போட்டு முடிக்கிறதான்னு. நான் ரொம்ப பொடியாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஆகுமே. இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆச்சுன்னா நல்லா இருக்குது. சரி, இந்த கொஞ்சம் பிடிச்சிருவோமே.
குஞ்சு பிடிக்கிறதுலே இருக்கிறாரு.
ஒரு ரெண்டு பேர்த்துக்கு ஒரு குஞ்சு பத்தாதா?
போதும் போதும்.
இதுக்கார கமெண்டில் சொல்லுவாங்க மனசாட்சியே இல்லாதவன் அப்படிம்பாங்க. என்னடா பண்ணுறது, சாப்பிட்றதுக்குன்னா வேணும் பண்ணித்தான் ஆகும்.
அது போன வாரம் அண்ணி இருந்தப்போ நாம கறி எடுக்கலையே, அதனால உங்களுக்கு அப்படி இருக்குது.
இங்கே பாருங்க பாரு. ம்
பல நாள் ஆன மாதிரி.
எப்படி ஓடுறான் பாரு, குஞ்சை பிடிச்சிங்க பாரு, ஒவ்வொரு குஞ்சா பிடிக்கிறான் பாரு.
தங்க தங்க விட்டுரு தங்கம்.
தூக்கி வீசுறத பிடிச்சி தூக்கி வீசுறது பாருது.
ஏய் எல்லா கோழி குஞ்சும் ஒரே மாதிரிதான் சாமி.
நான் நல்லா கருப்பன் பெருசாகிட்டேன்னா சூப்பராக இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆ அவன் உட்காந்தானாவே எவ்வளவு அழகா இருக்கிறான் தெரியுமா?
ம் கருப்பா கருப்பா வா.
இப்படி காலை
கருப்பனுக்கு பழக்கி விட்றான் பாரு பிடிச்சி.
ஆமா கருப்பா
கருப்பா இங்கே வா, இங்கே வா, இங்கே வா கருப்பா.
இருங்க வரலாம்.
ம் ம் செல்லக்குட்டி சூப்பர்.
கருப்பா
சுகாசு நல்லா இப்போ சூப்பர் நாயை வளர்த்திட்டு வளர்த்திட்டு வானாட்டுக்கு. சரி, இது ரொம்ப போர் அடிக்கி கட் பண்ணிவிட்டு வேறு வீடியோ பார்க்கலாங்களா? ஒரு குஞ்சு கூட நம்ம ஆக்கி திங்கிற மாதிரி பெருசாக இல்லையேங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? ஆ ஒரு குஞ்சை பார்த்துட்டேன். இந்த அந்த வெள்ளைக்கோழியில் இந்த செம்பட்டை குஞ்சு ஓரளவுக்கு பெருசாக இருக்குது. இதுதான் நமக்கு ராக்கி. ஃப்ரெண்ட்ஸ் தப்பாக நினச்சிக்காதீங்க யாரும். இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டே இருக்கிறேன்ட்டு இப்போ எல்லாம் கடுப்பாகி வெளியே போனாலும் போயிடுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி வேண்டாம், இதை நிப்பாட்டிக்கலாம். காயத்ரி ஒன்று காப்பா கண்டுபிடிச்சிட்டாங்க, உள்ளே போ. ம் இதே இது ஏடி எனக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்குது ரெண்டு பேர்த்துக்கு சாப்பிட்றது.
ஓ
நான் எதிர்பார்த்த மாதிரியே முக்கால் கிலோக்குல ஒரு குஞ்சு பிடிச்சாச்சு. ஆனால் வந்து இது தவறாக நினச்சிக்காதீங்க. இங்கே பாருங்க, இந்த கோழி முட்டை குஞ்சு தான் இது. நான் வாங்கிட்டு வந்துட்டு தவிர்த்து இதில் ஆறு குஞ்சு பொறிச்சு மூணு குஞ்சு செத்து போச்சு, காணாமல் போயிடுச்சு. அப்படி போகிறதுக்கு நம்ம சாப்பிட்டா ஏதோ பிரயோஜனமாக இல்லை. காயத்ரி எங்கள் அம்மாட்ட சொல்லிடுவேன், ஒன்றும் ஆகாது. ஒரு குஞ்சு பிடிச்சாச்சு முக்கால் கிலோ சைஸில். மூணு குஞ்சு இருந்தது, அதை ஒன்று பிடிச்சிட்டு ஆறில் மூணு செத்து போச்சு, ஏ காணாமல் போயிடுச்சு. இப்போ மூணில் ஒன்று நான் பிடிச்சிட்டு எனக்குன்னு ரெண்டு இருக்குது பாருங்க. இந்த குஞ்சு தான் பிடிச்சிருக்கேன், பெரிய குஞ்சாக தான் பிடிச்சிருக்கிறேன் பாருங்க. கரெக்டாக முக்கால் கிலோ வரும், கரெக்டாக இருக்கும். இது கொண்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் போய் அங்கே போய் சமைச்சு சாப்பிட்டு வந்ததுக்கு ஒரு லாபம். தப்பாக நினச்சிக்காதீங்க. போது போங்க போங்க, அவ்வளோதான். நீங்களே ஃப்ரீ ஆயிடுச்சு.
கூப்பிட்டு வெளியே
அடகாத்திருக்கு கம்னு போ போ. இந்த குஞ்சை பிடிச்சி இப்படி ஆட்டுறாங்கிற. ஏ போ, நீங்களாம் போங்க, உங்களால் ஒன்றும் பண்ணல, போங்க போங்க. பாருங்க எத்தனை குஞ்சு இருக்குது பாருங்க. இதெல்லாம் எனக்கு வேண்டாம், ஒன்று மட்டும் முடிச்சுட்டு நான் போதும். நானே எப்பயாவது வந்தால் ஒன்று பிடிக்கிறேன். எங்கள் அம்மா ஒன்றும் சொல்லாது.
போ வெளியே போ.
போ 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 போ.
இந்த குஞ்சுல ரெண்டு தான் இருக்குது.
எதில் அது இங்கே ரெண்டு, அங்கே காதிர ஒன்று வச்சுருக்கிறான் பாரு கையில். இன்னொன்று கருப்பு ஒன்று இருக்கும், கருப்பு ஒன்று இருந்தது காணோம். அது ரெண்டு செத்து போச்சுன்னு சொல்லிட்டு இருந்தேன் அம்மா.
ரெண்டு செத்து போச்சா?
ஆமாம், அங்கேயே ஹவுஸ் காலைல கூப்பிட்டாங்க.
ம்
என்னப்பா வீடு பூட்டிகிட்டு அந்த லைட்லாம் போட்டுட்டு போயிட்டு வெளியில் போடல, உள்ளே எரியுது, கோழி குஞ்சு மாதிரி செத்து போச்சு அப்படின்னாங்க.
ஆ
சொல்லிட்டு போகலாம்லங்க அப்படின்லாம் பேசினாங்க. சரி வந்துருங்க, நீங்கள் மத்தியானம் வந்துருன்னு சொல்லிக்கிறேன். போகலாமா?
கிளம்பா வாங்க.
ம் டைம் ஆயிடுச்சு, போகலாம். ம் சரி அவன் தூக்கு பார்.
சொன்னேன் நான். ஆதி எந்திரி போ, எந்திரிச்சு வா.
போலான்னு அங்க ஓடுறான் பாரு.
சரி ஓடுறான் பாரு. போலாம் வீட்டுக்கு போகலாம். ஏ புழுதி வேறு பறக்குது.
அதை வீட்டுல அங்க இருக்குது, அங்க வேற அப்பா வச்சிருக்காங்க, அப்பா வச்சிருக்காங்க வீட்டுல அப்பா.
இது நான் தான் வாங்கி கொடுத்தேன். நம்ம வீட்டில் இருக்குதே, நம்ம வீட்டில் இருக்குது, நம்ம வீட்டில் இந்த மாதிரி அஞ்சு குஞ்சு இருக்குது வா, நாலு குஞ்சு இருக்குது, ஒன்று செத்து போச்சு வா. குஞ்சு கூட வச்சிருந்துச்சுன்னு சொன்னீங்களா? மூணே குஞ்சு, அதில் ஒன்று வச்சு என்ன ஒன்று எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு கொண்டு வரேன்.
அது இப்போ துரத்திட்டு அங்க நின்று இருந்தே, அவனை புடிச்சு மூட சொல்லி எடுக்கலாம்ல. வேலை போல கெடுத்துட்டு நின்று இருக்கிறப்ப வாய் நேரமாகுது.
அவ போ துணி எடுக்கிறதுக்குள்ள நான் பிடிச்சிட்டேன்.
சாவலவா?
அது ஒரு கோழி குஞ்சு மூணில் ஒன்று பிடிச்சேன்.
ஆனா பெருசா பேழை கூட்டு வந்து வேணுங்கிறது புடிச்சிட்டு அங்க கொண்டு போய்.
எனக்கு ஒன்று பிடிச்சிட்டு இப்போ இப்போ எப்படின்னு சொல்கிறேன், அப்புறம் இல்லைன்னா இல்லாதப்ப நீ கேட்குறேன்றவே. நான் போ போ நான் பிடிச்சிட்டேன் கொண்டு வரேன்னு.
ஆனா நீ அந்த கட்டை ஆனா இருக்குது உடைக்கிறதா?
கூண்டுக்குள்ள விட்டுக்கிறேன்ட்டு எங்கள் அம்மா சரின்றுச்சுங்க. கூண்டுக்குள்ளே மட்டும் விட்டுக்கிறேன், ஒரே கூண்டுக்குள்ளே.
அதுதான் நான் பெருசான பிறகு நீ நல்லா
மூ ஆறு குஞ்சு இருந்தது, இங்கே ஒன்று மூணு காணோம்ல. அப்புறம் எனக்கு இருந்தால் கொடுத்துருந்தா கூட அது இருந்திருக்கும்ல.
பூனை புடிச்சிருக்குது சாமி.
பூனை பிடிச்சிருச்சு. அப்புறம் உங்களுக்கு ஒரு காயை நான் ஒன்று எடுத்தால் மட்டும் இப்படி பேசுங்க.
ஐயோ, நீ புரிஞ்சுக்காத பேசுற.
உங்கள் நான் பூனை பிடிச்சி எடுத்தா பரவாயில்ல, நான் வளர்த்தக்கூடாது.
இல்ல புரிஞ்சுக்காத பேசுற நீ.
போ நீ.
உனக்கு.